ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். Selva Tech நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சப்ஸ்கிரைபர் எனக்கு சேனல் ஆரம்பிச்சுட்டேன், என்ன கண்டென்ட்டில் வீடியோ, என்னோடய கண்டென்ட்டுக்கு என்ன வீடியோ எடுத்து போடுறதுன்னு தெரியலை அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நீங்கள் எந்த கேட்டகரி சேனலாக இருந்தாலும் சரி, இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு கண்டென்ட் எப்படி எடுக்கிறதுன்னு ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். இப்போ இன்றைக்கி ஒரு வீடியோ போட்டுருவோம், இதுக்கு அடுத்தது நாளைக்கு என்ன வீடியோ போடலாம் அப்படின்ட்டு ஒரு யோசனை இருக்கும்ல, அது ப்ளஸ் ரெண்டாவது விஷயம் என்னென்னா, நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்கு ஒரு செஞ்ச ஒரு சின்ன தப்புனால அவங்களுடைய டோட்டல் ஆட்சன்ஸும் போயிருச்சு, டோட்டல் ஒரு வச்சுருந்த ஏழு எட்டு சேனலும் சுத்தமாக போயிடுச்சு. அதை பற்றியும் சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் மேபி ஃப்யூச்சரில் இந்த மாதிரி ஒரு தப்பு செய்யாமல் இருக்கலாம் இல்லையா, சரி செஞ்சுக்கலாம் இல்லையா, அதனால் ஓகே வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி ஒரு சூப்பரான சேனலை பற்றி பார்த்துடலாம். சேனலோட பேர் ராஜி அபி அப்படிங்கிறது. இந்த சேனல் ஒரு சூப்பரான குக்கிங் சேனல் அப்படின்னு சொல்லலாம். வெஜ்ஜு, நான்வெஜ்ஜு, ஒரு சிம்பிளான டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ரெசிபீஸு, ஸ்நாக்ஸு, ஸ்வீட்ஸுன்னு நிறைய ஹெல்த்தி ரெசிபீஸ்லாம் வீடியோ போட்டிருக்காங்க. சேனலோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விசிட் பண்ணி சேனலில் உள்ள வீடியோக்கெல்லாம் பாருங்கள். ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா, கண்டென்ட் எடுக்க தெரியலன்னா இப்போ ஒரு பேசிக்காக நான் சொல்கிறேன். ஒரு குக்கிங் வீடியோ போடுறீங்க அப்படின்னா வந்து நீங்கள் ப்ளே ஸ்டோரை ஓப்பன், நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு விஷயம், அடுத்தடுத்த கண்டென்ட்டை சர்ச் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் சிம்பிளாக ப்ளே ஸ்டோரில் போய் குக்கிங் குக்கிங் ரெசிபிஸ் அப்படின்னு போட்டிங்கன்னா நிறைய ஆப் வரும். ஒரு ஒவ்வொரு ஆப்லையுமே வந்து நூறு டு இரநூறு வீடியோ எடுக்கிறதுக்கான ஐடியா இருக்கும். ஒரு குக்கிங் டிப்ஸ்னு போட்டு சர்ச் பண்ணுங்களேன் யூடியூப்பில், இது ப்ளே ஸ்டோரில் நிறைய ஆப் வரும். அதில் ஏதோ ஒரு ஆப்பை டவுன்லோடு பண்ணிங்கன்னா அதில் ஒரு நூறு ஐடியா இருக்கும். ஒரு அன்னவுன் ஃபேக்ட்டு, ஒரு ஜாப் ரிலேட்டடான வீடியோக்கள், ப்ளஸ் வந்து டிஐஒய், கிராஃப்ட்டு, ஸ்போர்ட்ஸு, ட்ராயிங், இது ரிலேட்டடாக ஏகப்பட்ட ஆப் இருக்குது. எல்லாமே ஃப்ரீயாக தான் டவுன்லோடு பண்ணுற மாதிரி இருக்குது. உங்களுக்கு ஏகப்பட்ட கண்டென்ட் அதிலேருந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ரொம்ப சிம்பிள் மெத்தட் தான். இன்னும் நான் ரொம்ப சூப்பராக சொல்லணும்னா யூடியூபர்ஸ் கைடுன்னு போட்டு சர்ச் பண்ணுங்களேன். YouTube tips tips and tricks, என்ன மாதிரி சேனல் ரன் பண்ணுறதுக்கு நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸு உள்ள நிறைய ஆப்பெல்லாம் இருக்குது. அதில் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு விஷயத்தை நம்ம வீடியோவை மேக் பண்ணி போடலாம். இதெல்லாம் சொல்லவே மாட்டாங்க யாரும், இருந்தாலும் நான் சொல்கிறேன். ஓகே, ரெண்டாவது விஷயம் என்னென்னா, நீங்கள் சேனல் க்ரியேட் பண்ணையில் ஒரே மெயில் ஐடியில், இப்போ நம்ம சப்ஸ்கிரைபருக்கு வந்து ப்ராப்ளம் தான், இஷ்யூ தான், அதை நம்ம ஓரளவுக்கு சரி செஞ்சாச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரே மெயில் ஐடியில் நீங்கள் மல்டிபிள் சேனல் க்ரியேட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய ஏதாவது ஒரு சேனலுக்கு சஸ்பெண்ட் ஆயிருச்சு இல்லை டெர்மினேட் ஆயிருச்சுன்னா மற்ற இருக்கிற அத்தனை சேனலுமே போயிடும். அதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ரெண்டாவது விஷயம் என்னென்னா, நம்ம நிறைய சேனல் க்ரியேட் பண்ணி வச்சுருக்கோம், ஆனால் வந்து ஒரே ஆட்சென்ஸில் ஆட் பண்ணி வச்சுருக்கோம். அப்போ ஏதோ ஒரு ஏதோ ஒரு காரணத்துக்காக ஏதோ ஒரு சேனலில், அந்த மெயின் சேனலில் வந்து உங்கள் ஆட்சென்ஸ் டிசேபிள் ஆயிருச்சு அப்படின்னா நீங்கள் அதில் ஆட் பண்ணி வச்சுருக்க பத்து டு இருபது சேனல் ஆட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னாலும் அத்தனை சேனலுமே மானிட்டைசேஷன் டிசேபிள் ஆயிரும். இந்த ரெண்டு தவறு மட்டும் செய்யாதீங்க. ஒரே மெயில் ஐடியில் நிறையா சேனல் க்ரியேட் பண்ணாதீங்க. அதே மாதிரி நிறைய சேனல் வச்சுருந்தீங்க அப்படின்னா ஒரே ஆட்சென்ஸில் போய் ஆட் பண்ணாதீங்க. ஓகேங்களா? யூடியூப் ரிலேட்டடாக டவுட்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதற்கான வீடியோ நம்ம அடுத்த வீடியோலேயே போட்டுருவோம். உங்கள் சேனலை நம்ம சேனலில் ப்ரொமோஷன் பண்ணணும் அப்படின்னா எண்பத்தெட்டு எழுபது அறுபத்தொம்போது பதிமூணு நாற்பத்தொன்னுங்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணாதீங்க, வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். உங்கள் சேனலையும் ப்ரொமோஷன் பண்ணிக்கலாம். பெய்ட் ப்ரொமோஷன் தான். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப சீக்கிரமாகவே ஹண்ட்ரட் கே ரீச் பண்ண போகிறோம். ரொம்ப நன்றி.